வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. என்ன சொன்னாலும் தேர்தல் அரசியலில் வந்து நிறைய பேர் வந்து congress ஜெயிக்கும் bjp ஜெயிக்கும் நினச்சிருப்பீங்க. மாறி மாறி வர்றது தான் அரசியல். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹரியானா, காஷ்மீர். ஹரியானாவில் காலையில் 70 சீட்டு congress வரும்போது நம்ம சொன்னோம், இல்லைங்க சோனியா காந்தி, rahulgandhi, Priyanka Gandhi இவங்க மட்டும்தான் உழைக்கிறாங்க, மற்ற congress தலைவர்கள்லாம் உழைக்கிறதே இல்லை, தூங்கிட்டு இருக்காங்கன்னு காலைல சொன்னோம். அதை மெய்ப்பிப்பது போல தான் இப்போ அந்த வந்திருக்க முன்னணி. என்ன முன்னணி? bjp upper hand எடுக்குது. அதில் குறிப்பாக ஒவ்வொரு எம்எல்ஏ லிஸ்ட்டாக எடுத்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம். பெரும்பாலும் அதை பேச மாட்டுறாங்க. 19, அதாவது மொத்தமாக ஜாட்டின மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய 19 தொகுதியில் 11 இடத்துல bjp ஜெயிக்குது. ஏன் ஜெயிக்குது? ஜாட்டின மக்களுடைய பூபேந்திர சிங் ஹோடா அவருக்கு congress ரொம்ப வெயிட்டை கொடுத்துருச்சு. ஏன்னா கடைசி நேரம் வரைக்கும் பூபேந்திர சிங் ஹோடாவுக்கும் குமாரி சஜ்ஜாவுக்கும் பிரச்சனை. கடைசி நேரத்தில் தான் அவங்க களத்துக்கே வராங்க. அப்போ பூபேந்திர சிங் ஹோடாவுடைய கேண்டிடேட் தான் கிட்டத்தட்ட 72 பேர் நிற்கிறாங்க. அவங்க பையன் இப்போ இன்சார்ஜாக இருக்கக்கூடிய ராகாட் அங்கேயே வந்து bjp ஜெயிக்குது. அப்போ ஹோடாவை நம்பி congress ஏமாந்து போச்சா அப்படின்னு தான் நினைக்க தோணுது. என்ன bjp பண்ணியிருக்காங்க? ஜாட்டினம் ஜாட்டினம், விவசாயிகள் முழுக்க ஜாட்டினம்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மராத்தியர்கள், பஞ்சாபியர்கள், யாதவர்கள் உள்ளிட்ட ராஜபுத்திரர்கள், பிராமண இவங்க எல்லாத்தையும் ஒரு சேர போலரைஸ் பண்ணிட்டாங்க. அதுதான் 19ல் 11, 8 சீட்டு தான் இன்றைக்கி ஜாட்டின மக்கள் அதிகமாக இருக்க இடத்துலையே congress ஜெயிக்குது. அடுத்து என்னது? ஜேஜேபி. போன தடவை 10 ஜெயித்தாங்க துஷ்யந்த். இந்த தடவை அவங்க 10 ஜெயிச்சதில் 7 இடத்துல congress ஜெயிக்குது. அதையும் தாண்டி அரசுக்கு எதிரான ஒரு கோபம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. bjp க்கு எதிரான கோபம் ஒன்று. ஆனால் என்ன நடந்ததுன்னா, ஏற்கனவே சிட்டிங் congress எம்எல்ஏ இருக்காங்களா 31 சீட்டு, அதில் 14 சீட்டில் bjp ஜெயிக்குது. அப்போ சிட்டிங் congress எம்எல்ஏக்கள் மேலே இருக்கக்கூடிய அதிருப்தி, அவங்களை ஏன் ஹோடா தூக்காமல் அவங்களுக்கே சீட்டு கொடுத்தாரு? இதில் முக்கியமான விஷயம், முதலமைச்சரே இருந்தாலும் மனோகர்லால் கட்டாரை தூக்கி போட்டு சைனியை மாற்றுற தைரியம் இன்றைக்கி bjp இருக்குது. ஏன் congress க்கு அந்த தைரியம் இல்லை? இன்னும் குறிப்பாக சொன்னால் ஒருவரை மட்டும் வைத்து ஒருவரை ஒரு ஒரு அங்கே ஒரு தலைவரை உருவாக்கணுங்கிறாங்க. bjp க்கும் இதுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்னென்னா, bjp அங்கே சௌகானையோ இல்லை இந்த பக்கம் வந்து அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களையோ அவங்களை கேட்டு வேட்பாளரை போடுறதில்லை, ஹைகமாண்ட் வேட்பாளரை போடுது. ஆனால் congress இங்கே ஹோடாவை நம்பி களத்தில் இறங்கியது. இன்று ஹோடா காலை வாரி விட்டார். காலை வாரினதுக்கு காரணம் என்ன? தொடர்ந்து மதவாதம் மதவாதம், விவசாயிகள் பிரச்சனை, அக்னிபாத், இதை வச்சே ஜெயிச்சிடலாம் அப்படின்னு congress நினச்சது ரைட்டு. ஆனால் கிரவுண்டில் bjp க்காக சிபிஐ, இடி, புலனாய்வு அமைப்புகள் முழுக்க அங்கே இருக்க எஸ்பியிலேருந்து எல்லாரும் வேலை பார்க்குறாங்க. ஒட்டுமொத்த கவர்மெண்ட் மிஷினரியை தேர்தல் ஆணையம் உட்பட bjp க்கு ஆதரவாக வேலை பார்க்கும்போது எவ்வளோ அக்ரெசிவாக politics பண்ணணும். ஒரு வாரம் வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சான். கடைசி ஒரு வாரம் இந்த களத்தையே மாற்றினது amitshaவுடைய டேலண்ட்டு. என்ன பண்ணுறாரு? அது திருட்டுத்தனமான டேலண்ட்டாக இருந்தாலும் முழுக்க முழுக்க எல்லாத்தையும் பணம் கிணம் என்னென்ன பண்ணுமோ எல்லாம், அதாவது ஒரு சைலண்ட்டாக ஒரு வேவ் இருக்குல்ல, அந்த மாதிரி ஜாட்டுக்கு நீங்கள் மொத்தமாக நீங்கள் போட்டீங்க, மொத்தமாக முடிஞ்சிடும், ஜாட்டியில் வந்துருச்சுன்னா மொத்தமாக முடிஞ்சிடும் அப்படின்னு எல்லா சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகளை சந்தித்து அவர் பேசியது தான் ஒர்க் அவுட் ஆகிருக்குது. களத்தில் வந்து நோ பெயின் நோ கெயினுங்க. நீங்கள் இறங்கி வேலை பார்க்கணும். இவங்க ரொம்ப மெதப்பாக இருந்துட்டாங்க. நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம். இப்போ கூட சொல்கிறோம், இந்த அளவுக்கு நெக் டு நெக் ஃபைட் வந்ததே bjpக்கு ஒரு பெரிய வெற்றி தான். யாரும் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாரும் நினச்சாங்க சிங்கிள் டிஜிட்டில் வரும், 20 சீட்டை தாண்டாது அப்படி தான் நினச்சாங்க. அப்போ இந்த அளவுக்கு வருவது என்பது அவர்களுடைய உழைப்பு, அவர்களுடைய பின்னால் இருக்கக்கூடிய பணபலம், அதிகார பலம் எல்லாம். அதில் வேறு மாற்று கருத்தே இல்லை. ஏன் வந்து modi அவர்கள் ஃபோட்டோவை மட்டும் ஸ்டாம்ப் சைஸில் போட்டாங்கங்க? அவர்களுக்கே தெரியும் தோற்றுருவாங்கன்னு. இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, இது எலக்ட்ரோ மிஷினில் மாற்றிருப்பாங்கன்னு. அது நமக்கு நம்பிக்கை இல்லைங்க. எப்பயுமே நமக்கு எலக்ட்ரிக் மிஷின்லாம் மாற்றிருக்க முடியாது. என்ன ஒன்றுனா, bjp திறமையாக தன்னுடைய பணபலம் எல்லாத்தையும் மூலியமாக மக்களிடம் சில விஷயங்களை கொண்டு சேர்த்தது. congress அதை செய்ய தவறிவிட்டது. ஏன்னா congress முழுக்க முழுக்க நம்பியது ஹோடாவை நம்பினாங்க. கடைசி வரைக்கும் ஹோடாவுக்கும் சஜ்ஜாவுக்கும் இருக்க சண்டை தீர்ந்த பாடில்லை. நம்மளாம் நினச்சோம் ஏற்கனவே அசோக் கெலாட், சச்சின் பைலட் இப்படி தான் சண்டை போட்டு அங்கே கோட்டை விட்டாங்க. அதே தான் இங்கேயும் நடந்துக்குது. என்ன நடந்துக்குது? குமாரி சஜ்ஜாவுக்கும் இவருக்கும் சண்டை. கடைசி நேரத்தில் தான் இந்த அம்மா களத்துக்கே வராங்க. அப்படி இருந்தும் அசோக் தன்வர்லாம் உள்ளே வராரு. அது வந்ததுனால இதளவுக்கு தேறிச்சு. இல்லைன்னு வச்சுக்கோங்கன்னா ரொம்ப கஷ்டம். இதை பார்த்துட்டு இருக்க ஜனநாயக சக்திகள் என்னங்க அது, எப்போ பார்த்தாலும் modi யே ஜெயிக்கிறாரு, என்னங்க சார் ரைட் modi தாங்க bjp தாங்க அப்படிங்கிற அளவுக்கு போகக்கூடிய நிலைமையில உருவாக்குனது congress உடைய தவறு தான். congress இனியாவது திருத்திக் கொள்ள வேண்டும். ஸோ அக்ரெசிவ் politics பண்ணணுங்க. ஏன்னா ஒரு தேர்தலில் வந்து ஜெயிக்கிறது தாங்க இலக்கு. அது வந்து என்னென்னா, நீங்கள் நம்ம காலையில் நம்ம பதிவில் சொன்னோம், congress 70 சீட் இருக்கும்போதே சொன்னோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு அக்ரெசிவான politics, கடைசி வரைக்கும் தோற்றுருவன் தெரிஞ்சாலும் முயற்சி பண்ணுற கட்சி bjp. நம்ம தான் ஜெயிக்க போகிறோம்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய கட்சி congress. இதுதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். இன்றைக்கி bjp அப்படிங்கிற ஒரு கட்சி அசூர பலம் பெற்றிருக்குது. நெட்வொர்க் பயங்கரமான நெட்வொர்க். அந்த நெட்வொர்க்கை நீங்கள் உடைக்கவே முடியாது. அவங்க வந்து எவ்வளோ பெரிய ஆளும் தூக்கி போட்டு போயிட்டே இருக்காங்க. congress வந்து அதில் கொஞ்சம் யோசிச்சு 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 அந்த குமாரி சஜ்ஜாவையும் ஹோடாவையும் கூப்பிட்டு என்னப்பா ரெண்டு பேரும் இப்படி பண்ணுறீங்க, என்னென்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஒழுங்காக வேலை செய்யுங்கன்னு முதல்லயே சொல்லியிருக்கணும். அதே மாதிரி ஆம் ஆத்மி கூட கூட்டணியா இல்லையான்னு இவ்வளோ தடுமாற்றம், இல்லைன்னா முதல்ல இல்லைன்னு மறுத்திருக்கணும். அதை விட்டுட்டு ரொம்ப நேரம் இழு இழு இழுன்னு இழுத்து இதெல்லாம் congress உடைய டிராபேக். மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி என்ன சொல்லணும், இனி ஏதாவது திருத்திக் கொள்ள வேண்டும் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். மறுபடியும் நமக்கு சொல்கிறோம், இந்த ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் bjpயுடைய வெற்றி அவங்களுக்கான நெட்வொர்க்கான வெற்றி, congress உக்கான வெற்றி, மக்களுக்கான வெற்றி. மக்களே உண்மையிலேயே போய் bjp வரக்கூடாதுன்னு தான் ஓட்டு போட்டிருக்காங்க.
இவ்வளோ பேர். ஏன்னா காங்கிரஸுடைய உழைப்பு அப்படிங்கிறது bjpயோட உழைப்பில் ஒன்றுமே இல்லை. இதில் என்ன பெரிய விஷயம், வேட்பாளர்களை, தகுதியான வேட்பாளர்களை போடாதது இன்றைக்கி வந்து காங்கிரஸுடைய குளறுபடியாக பார்க்குறாங்க. பார்த்தா தெரியுதுல, எல்லாம் ரொம்ப கம்மி லீடிங் கம்மியாக வந்து தோக்குறாங்க. நெக் டு நெக் ஃபைட்டில் வந்து bjp அப்பர் ஹேண்ட் எடுக்குதுன்னா நீங்கள் ஏற்கனவே போட்ட எம்எல்ஏக்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்குறீங்க, அவங்கெல்லாம் ஒன்றுமே பர்ஃபார்மன்ஸே பண்ணல. அப்போ எம்எல்ஏக்களுக்கு எதிரான ஒரு கோபம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருக்குது. தொடர்ச்சியாக நம்ம சொல்கிற மாதிரி ஜாட்டுக்கு எதிராக மற்ற கம்யூனிட்டியை ஒன்று சேர்த்ததில் bjp வெற்றி பெற்றுச்சு. ஒரு இதில் வெற்றி பெற்றதுனால இனிமேல் அப்படித்தான் அப்படின்னா இல்லை. ஹேட்ரிக் வெற்றிங்கிறது bjpக்கு மிகப்பெரிய சாதனை. 10 வருடம் ஆட்சியை தாண்டி ஒரு கட்சி ஜெயிக்குதுன்னா அந்த கட்சி பலமான கட்சியை தாண்டி நெட்வொர்க்கு, பணபலம் இதை தான் காட்டுகிறது. இதற்காக தோண்டு போகணும்னு அவசியம் இல்லை. இனிமேல் congress திருத்திக்கலாம். அடுத்த நிறையா இருக்குதுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஏற்கனவே இந்த ஒன்று நாள் ஆட்சி மாற்றம் ஏற்பட போவதில்லை. நம்ம ஹரியானாங்கிறது ஹரியானா, காஷ்மீரில் ஜெயிச்சிட்டிங்க. இப்போ அடுத்து உங்களுடைய கவனம் என்ன? இதை விட்டுறணும். அடுத்த கவனம் என்ன? அடுத்து ஜார்க்கண்டையும் இதுதான் மகாராஷ்டிரா இப்பவும் சொல்கிறோம், மகாராஷ்டிராவில் bjp ஜெயிச்சதுன்னா அதுக்கப்புறம் modi யின் கையை அசைத்து பார்க்குவதற்கு ரொம்ப கஷ்டம். அதை இந்தியா கூட்டணி செய்யாது. இதெல்லாம் ஒரு பாடம். மிதப்பில் இருந்ததுக்கு நல்லது தான். இப்போ இறங்கியாவது இப்போ அடிப்பாங்க. ஏன்னா இப்போ மகாராஷ்டிராவில் இன்னும் உஷாராக congress அக்ரெசிவாக இருக்கும்னு நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.